சொல்லாட்சி இல்ல செயலாட்சிங்கிறாரு.
செயலாட்சி.
ஆமா, அந்த மாதிரி ஒரு வாசகத்தை ஒரு எதுகை மோனோடைய ஒன்றும் எழுதி கொடுத்துருக்கேன், அதை வாசிச்சுட்டு அலைஞ்சாரு. நான் வந்து என்ன சொல்றேன்னா, இது வாயால் வடை சுடும் ஆட்சின்னு நான் சொல்லுவேன். ஏதாவது ஒரு வகையில ஒரு அந்த வேங்க வயல்னு ஒண்ணு இருந்துச்சுல்ல, வேங்க வயல் பிரச்சனை என்னது, ஆஹ் பட்டியலின சமுதாய மக்கள் குடிநீர் குடிக்கக்கூடிய குடிநீர்ல மலத்தை கலந்தாங்க. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்!
மலத்தாங்க.
எந்த ஆட்சியில நடந்துச்சு? திமுக ஆட்சியில தானே நடந்துச்சு. உங்க அந்த திராவிடியா மாடல் ஆட்சியில தானே நடந்துச்சு. இது வரைக்கும் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியலையே. இவங்க வந்த உடனே செய்த ஒரே காரியம் என்னன்னா, எங்க பார்த்தாலும் கருணாநிதி பேரை வைக்கணுங்கிறதுல உறுதியா இருந்தாங்க. ஆஸ்பத்திரி கட்டினீங்களா கிண்டில கருணாநிதி பேர், மதுரையில நூலகமா கருணாநிதி பேர், கருணாநிதியினுடைய அந்த ஆபாச நாவல் எழுதின பேனாவுக்கு கடல்ல அதுக்கு ஒரு நினைவு சின்னம், அவருடைய நினைவிடத்தை புதுப்பிக்கிறது. அவரு அவருடைய புத்தகங்கள் எல்லாம் நாங்க இன்னும் அச்சடிச்சு வெளியே எடுத்துவோம். அவருடைய வாழ்க்கை வரலாறு வந்து ஒன்பதாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ் பாடத்துல கொண்டு போய் வச்சிருக்காங்க. இதெல்லாம் அவங்க சாதனை. வாழ்க்கை வரலாறுன்னு வைங்க, நல்லா கரெக்டா வைங்க. கருணாநிதியுடைய முதல் மனைவி பத்மாவதி, அவருக்கு வந்து மூ க முத்துங்கிறவருக்கு ஒரு மகன். அதுக்கு பிறகு ரெண்டாவது மனைவி தயாளு. அந்த தயாளுங்கிறத நாங்க அம்மானி சேர்த்துக்கிட்டோம், பின்னாடி தயாளு அம்மாளு ஆக்கிட்டோம். அவங்களுக்கு பிறந்தவர் தான் மு க அழகிரி, மு க ஸ்டாலின், மு க தமிழரசு, அப்புறம் வந்து செல்வி, இவங்கெல்லாம் அவங்களுக்கு பிறந்தவங்க. அப்புறம் வந்து ஆஸ்பத்திரியில குழந்தை பெத்த போது அந்த குழந்தை கனிமொழி என் மகள் தான். பின்னாடி தர்மாம்பாள் அப்புறம் ராசாத்தி அம்மாளை மாத்தி நான் வச்சிருக்கேன். அந்த அவங்களுக்கு பிறந்த பொண்ணு தான் வந்து அதுதான் கனிமொழி. கனிமொழியுடைய வரலாறு இதுதான். இப்படி வந்து ஒரு முதலமைச்சருக்கு லாய்க்கு இல்லாத மூணு பொண்டாட்டி கட்டின ஒருத்தர் தான் நான் கருணாநிதி. ஆனா அவர் தான் முதலமைச்சரா இருந்தாரு. அவர் இருக்கும்போது இந்துக்களை கடைசி வரைக்கும் பழிச்சுதான் பேசினாரு. கிறிஸ்தவ முஸ்லிம் ஓட்டுக்காக அவங்கள தூக்கி பேசிக்கிட்டே தெரிஞ்சுக்கிட்டு அந்த பண்டிகைகளுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லிட்டு இந்து பண்டிகைகள்ல இழிவுபடுத்தியே பேசிட்டு இருந்தாரு. இந்து என்றாலே திருடன் என்று சொன்னவர் தான் இவரு. இதெல்லாம் சொல்ல வேண்டியதானே. சுதந்திர போராட்ட காலத்துல பிறந்தாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல பிறந்தாரு. சுதந்திரம் அடைய உச்சகட்டத்துல, சுதந்திர போராட்டம் உச்சகட்டத்துல இருந்தபோது இவர் மிக துடிக்கும் துடிப்பு மிக்க ஒரு இளைஞனா இருந்தாரு. ஆனாலும் சுதந்திரம் வேண்டாங்கிற கோஷ்டியில இருந்தாரு. கடைசி வரைக்கும் சுதந்திரத்துக்காக இவர் பாடுபடவே இல்லை. சுதந்திரம் அடைஞ்ச பிறகு கூட சுதந்திரத்தை இருந்த கருப்பு தினமா தான் இவங்க கடைபிடிச்சாங்க. அவங்களுடைய கட்சி அலுவலகத்துல கூட, தலைமை அலுவலக அண்ணா அறிவாலயத்துல கூட தேசிய கொடியை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கடைசி வரைக்கும் கருணாநிதி ஏற்றவில்லை. கடைசி வரைக்கும் ஏத்தல. தேசிய கொடியை அண்ணா அறிவாலயம்னு சொல்லக்கூடிய திமுகவினுடைய தலைமை அலுவலகத்துல கருணாநிதி சாகிறது வரைக்கும் தேசிய கொடியை அந்த ஆளு ஏத்துனதே கிடையாது. இதெல்லாம் நீங்க வரலாறுல சொல்லுங்க. அதே மாதிரி கண்ணதாசன் எழுதியிருக்காருல வனவாசத்துல, இந்த மாதிரி விபச்சார விடுதிக்கு போனாங்க, அங்க காசை கொடுத்து எல்லா வேலையும் முடிச்சாங்க. முடிச்சுக்கிட்டு அந்த உன் மக ஒத்துழைக்கலைன்னு சொல்லி அந்த விபச்சாரி விபச்சாரிக்காக விபச்சாரத்துக்காக கொடுத்த பணத்தையே திருப்பி புடிக்கிட்டு வந்தாரு. இந்த வரலாறுலாம் சொல்லுங்க, மக்கள் தெரிஞ்சுக்கிடட்டும்.
இதெல்லாம் வரலாறுல சேர்க்கணும். இந்த வேலையை தானே செய்தாங்க, இதானே சாதனை. வந்த உடனே என்ன, அதாவது இந்து கோயிலில் உள்ள நகை அவ்வளோத்தையும் உருக்குனாங்க, உருக்கி கொள்ளையடிச்சாங்க. இதை தவிர வேற என்ன செய்தாங்க? கோயில்களெல்லாம் இடிச்சாங்க. இந்த இன்னைக்கு வரைக்கும் இந்து பண்டிகைக்கு வாழ்த்தே சொல்லலையே. தமிழ் பண்டிகைக்கே வாழ்த்து சொல்ல, தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து சொன்னாரா? தமிழனுடைய புத்தாண்டு, தமிழர்களுடைய புத்தாண்டுக்கே வாழ்த்து சொல்லலையே. அதே சமயத்துல தெலுங்கு புத்தாண்டுக்கு வாழ்த்து சொன்னார். அதான் நான் ஓங்கோல் இளவரசர், ஓங்கோல் இளவரசர், ஓங்கோல் மன்னர்னு நான் சொல்றேன். அது ஓங்கோல்ல பிறந்த அந்த வம்சாவளியில இருந்து வந்ததுனாலே என்ன தெரியல, இந்த மு க ஸ்டாலின் கார் வந்து தெலுங்கு புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்றாரு, தமிழுக்கு புத்த தமிழனுடைய புத்தாண்டுக்கு வாழ்த்தும் கிடையாது, நோ நோ வாழ்த்து. இப்படிதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. வேற எந்த விஷயத்துல இவங்க நல்லது பண்ணதா சொல்றீங்க? இலவச பேருந்துன்னு ஒன்ன பெண்கள் கேட்டாங்களா? எந்த பொம்பளையாவது உங்க கிட்ட வந்து கேட்டாங்களா? ஏற்கனவே நஷ்டத்துல கடல்ல கடன்ல மூழ்கிட்டு இருக்கக்கூடிய போக்குவரத்து துறையை இன்னும் அதுல பாதாளத்துக்கு தள்ளி விட்டாச்சு. ரிட்டையர்ட் ஆனவனுக்கு ரீப்ளை புதுசா ஊழியரே கொடுக்க முடியல இவங்களால. எட்டு பேர் ரிட்டையர்ட் ஆனா நாலு பேர் கூட கொடுக்க முடியாத லெவல்ல இருக்காங்க. ரிட்டையர்ட் ஆகக்கூடிய அரசு அந்த போக்குவரத்து துறை ஊழியர்களுக்கு அந்த செட்டில்மெண்ட் கூட கொடுக்க முடியல. அவங்க இவ்வளவு வருஷமா சம்ப இவ்வளவு வருஷமா உழைச்சதுக்கு கடைசியில ரிட்டையர்ட் ஆகும்போது கொடுக்கக்கூடிய அந்த பண பலன்கள் எல்லாம் அப்படியே கொடுக்காம பத்து வருஷம் பன்னெண்டு வருஷமா வச்சுட்டு இருக்காங்க. இந்த லட்சணத்துல உங்களோட இலவச பஸ் கொடுத்தீங்க கேட்டீங்க. இலவச பஸ் யாரு கேட்டா? எல்லாம் வசதியான பெண்கள் முதற்கொண்டு ஓசியில பயணம் பண்றாங்க. கேட்டாங்களா? பத்து ரூபா கொடுத்து நாகர்கோயில இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரம் உள்ள குமாரபுரம் தோப்பூர் எங்க ஊருக்கு வர வர முடியாமலா இருக்காங்க. அவ்வளவு கஷ்டத்துல இருக்காங்க மக்கள். அப்படிலாம் கிடையாது. யாரு கஷ்டத்துல இருக்காங்களோ அவங்களுக்கு கொடுத்தா கூட பரவாயில்ல. நீங்க செய்ததெல்லாம் இந்த மாதிரி பண்ணனால ஒண்ணு போக்குவரத்து துறைக்கு கிடைக்கக்கூடிய வருமானமும் இல்லாம போச்சு. ஏற்கனவே நஷ்டத்துல இருந்தது மீண்டும் நஷ்டத்துல மேலும் மேலும் நஷ்டத்துல அது முடங்கிச்சுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஊரு நாட்டுப்புறத்துல ஊருக்காட்டுல சென்னை உட்பட இந்த ஆட்டோ டிரைவர் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அங்க கொஞ்சம் சம்பாதிச்சுட்டு இருந்தாங்க. அவங்களுடைய பொழைப்பை மண்ணவாரி போட்டாங்க. ஒட்டுமொத்த ஆட்டோ தொழிலும் அவுட்டு. இதுக்கு முன்னாடி அவன் ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பாதிச்சவன் என்ன நானூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் பாக்குறது பெரும்பாடுபட்டு இருக்கான். இதுல வேற பெட்ரோல் வேற பெட்ரோல் வேற அவன் போட வேண்டியது இருக்கு. ஆட்டோ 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 வந்து வாடகைக்கு எடுத்து ஓட்டினான்னா அவனுக்கு ஒண்ணுமே இல்லை. அவனுக்கு ஒரு குவார்டரு கூட தேர மாட்டாங்க. அந்த லெவலுக்கு போய் நிக்கிறாங்க. நூறு இருநூறு அவன் பார்க்கனாலே பெரும்பாடா இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் இந்த இலவச பஸ். இலவச பஸ் விட்டனால கரெக்டா போக வேண்டிய பஸ்ஸும் போகல, பஸ்ஸுனுடைய தரமத்து மெயின்டெனன்ஸும் இல்லாம போச்சுது. அங்க இங்கே பஸ்ஸினுடைய படிக்கட்டெல்லாம் ரோட்ல விழுந்து ஓடுது. இப்படி எல்லாம் வச்சுட்டு இருக்கு. யாரு கேட்டா இப்படிதான் இதுதான் இவங்களுடைய கோல்மால் அரசு. இப்படி எல்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து நாங்க மூன்றாண்டு சாதனை அப்படின்னு சொன்னா அது வாயால் வடை சுடுறதுன்னு தான் நம்ம சொல்ல முடியும். பாருங்களேன், இன்னைக்கு வரைக்கும் இந்த இவங்க வந்த பிறகு என்ன செய்தாங்க? இந்து மதத்தை ஒழிப்போம்னு சொன்னாங்க, அவ்வளவுதானே. இந்து பெண்கள் எல்லாம் விபச்சாரின்னு சொன்னாரு ஆ ராசா. யாரு? அவர் திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர். முதலமைச்சர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? வாயில என்னத்தை வச்சுட்டு இருந்தாரு? அதை கண்டனம் தெரிவிச்சிருக்க வேண்டியது இல்ல, கட்சியை விட்டு நீக்கி இருக்க வேண்டியதுதானே அவரை. நோக்கம் அது இல்ல, இந்து மதத்தை அழிக்கணுங்கிறதானே இவங்க நோக்கமே.
எந்த அறநிலைத்துறைக்கு ஒரு அமைச்சரா வைக்கிறாரு, அந்த ஆளு என்ன வேலை பார்த்துட்டு கிடக்காரு? அல்லேலுயா அல்லேலுயா அல்லேலுயாங்கிறாரு. இவரை எதுக்கு இந்த துறைக்கு அமைச்சரா வச்சிருக்கீங்க? நான் பதிமூணு வருஷமா நான் கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடிட்டு இருக்கேங்கிறாரு. இவரை எதுக்கு இந்த துறைக்கு அமைச்சரா வச்சிருக்கீங்க? நோக்கம் என்ன? அப்போ உங்களுக்கு வந்து இந்து கோயில் சொத்தை சூறையாடணும், இந்து இந்து கோயில் நகைகள் எல்லாம் வந்து சீரழிக்கணும், இந்து கோயில் வழிபாட்டு முறையெல்லாம் சீரழிக்கணும், நாசம் பண்ணணும். பாருங்க, வெறும் அஞ்சு ரூபாயில இருந்த அர்ச்சனை அர்ச்சனை கட்டணத்தை முப்பது ரூபாய் ஆக்கியிருக்காங்க. அதுக்கு ரெசிப்ட் கூட கிடையாது. ரெசிப்ட் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆக்கிவிட்டாங்களா? இப்பதான் எனக்கு தெரியும். ஐந்து ரூபாய் இருந்தா கூடிய அர்ச்சனை கட்டத்தை கட்ட அர்ச்சனை கட்டணம் வைக்கிறதே தப்பு. நீங்க வந்து நான் பக்தர்களுக்கு வந்து வழிபடுறதுக்கு நீங்க யாருங்க நீங்க பயன் போடுறது? இதெல்லாம் அநியாயமா இல்லையா? இதைத்தான் செய்துட்டு இருக்காங்க. இந்த ஆட்சிக்கு பேர் வந்து என்ன? இது இது இந்து விரோத ஆட்சி, தேச துரோக ஆட்சி. இது ஒன்றிய அரசுன்னு சொல்லி தமிழகத்தை தனியா பிரிச்சுட்டு போகணும்னு சொல்லி முடிவு பண்ண கும்பல் இது. இது சுதந்திரத்துக்காக வேண்டியும் போராடல. அப்ப போராடினவங்களா இருந்திருந்தாங்க, அந்த உணர்வாவது வந்திருக்கும். அதுவும் கிடையாது. தேசபக்தி எப்படி வரும் இவங்களுக்கு? கிடையவே கிடையாது. இவங்க எல்லாம் தேச துரோக கும்பல், இது பிரிவினவாத கும்பல். அதைத்தான் இன்னைக்கு வரைக்கும் வெள்ளைக்காரனுடைய அதே ஃபார்மெட்ல இன்னைக்கே இருக்காங்க. வெள்ளைக்காரனுக்கு சொம்பு தூக்குற வேலையை இன்னைக்கு வரைக்கும் அதே இதை திமுக அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு. இந்த திராவிடிய மாடல் அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு. இவங்க என்னத்தை நல்லது பண்ணாங்க சொல்றீங்க? நல்லதுன்னு ஏதாவது பண்ணாங்கன்னா சொல்லுங்க. ஏதாவது ஒரு சாதனை, ஒரே ஒரு விஷயம் பெண்களுக்கு வந்து எந்த விஷயத்தை எடுத்துடுங்க, ஏதாவது ஒண்ணு இவங்க கரெக்டா செய்தாங்க அப்படின்னு சொல். ஒரு அந்த காவிரி நீர் அங்க இருக்குது, யாரு? காங்கிரஸ் தானே, ஒரே கூட்டணியில தானே இருக்கீங்க. அந்த காவிரி நீரை ஒழுங்கா வாங்கி கொடுத்தா டெல்டால உள்ள விவசாயிகள் எல்லாம் அந்த பிழைச்சிக்குவாங்க, கருவத்தை அறுக்காம போயிருப்பாங்க. அவ்வளவு ஒரு அஞ்சு ஏக்கர் அஞ்சு லட்சம் ஏக்கர் நிலத்துல விளை பொருட்கள் விளையாம போற காரணமே இந்த திராவிட மாடல் அரசாங்கம் தான். இன்னைக்கு வரைக்கும் அதுல அவங்க மேகதாது அணை கட்ட போறேன்னு சொல்றான். கட்டக்கூடாதுன்னு சொல்றதுக்கு துப்பு இல்லை. கட்டுறதுக்கு நாங்க அனுமதி கொடுத்த இந்த தமிழக முதலமைச்சர் அனுமதி கொடுத்தாச்சுன்னு சொல்லி அங்க சிவகுமார் சொல்லிட்டு கிடக்கார். துணை முதலமைச்சர், கர்நாடகா துணை முதலமைச்சர் சொல்றாரு. அதை மறுத்தே பேசல, இது வரைக்கும் பேசல. இப்படிப்பட்ட ஒரு துப்பு கெட்ட ஆட்சி. இதுல என்னத்தை நீங்க நல்லதை கண்டுபிடிக்க முடியும்? என்னத்தை நல்லது செய்வார்? அவங்க குடும்பத்துக்கு நல்லது செய்தாங்க. முதல் ஒரு வருஷத்துல முப்பதாயிரம் கோடியை கொள்ளையடிச்சாங்க. அதை சொன்னது பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன். அவருடைய ஆடியோ டேப்பு மூலமா அது அம்பலமாச்சுது. அதனால அவரை பனிஷ்மெண்ட் கொடுத்து வேற துறைக்கு மாத்துனீங்க. மிகச்சிறந்த ஒரு நேர்மையான மனிதர், மிகச்சிறந்த ஒரு திறமையானவர் எல்லாம் சொல்லிவிட்டு அவரை வந்து நிதி அமைச்சர் பதவியில இருந்து புடுங்கி தூ தூர போட்டீங்க. இதைத்தான் நீங்க செய்தீங்க. அவர் என்ன சொன்னாரு? சபரீசனும் ஆஹ் இவரு ஆஹ் உதயநிதி காரும் வந்து ஒரு வருஷத்துக்குள்ளால முதல் ஒரு ஆண்டுலயே வந்து முப்பதாயிரம் கோடியை கொள்ளையடிச்சாச்சுன்னு சொன்னாரு. உண்மையை சொல்லிவிட்டாரு. முதல் ஒரு ஆண்டுலன்னா மூன்று ஆண்டுல இன்னைக்கு லட்சம் கோடியை தாண்டி போயிருப்பீங்க. நீங்க வரும்போது, ஆட்சிக்கு வரும்போது, இவங்க வரும்போது வந்து ஐந்து லட்சத்தி எழுபதாயிரம் கோடி கடன், தமிழக அரசினுடைய கடன் வந்து ஐந்து லட்சத்தி எழுபதாயிரம் கோடி. இன்றைய நிலைமையில அது ஒன்பது லட்சம் கோடியை நெருங்கி போயிட்டு இருக்கு. ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் கோடி அவங்க கடனை ஏத்திட்டே போறாங்க. இதுதான் பெரிய சாதனை. மக்களுக்கு எப்படி என்ன கிடைக்க போகுது? எங்கெல்லாம் வந்து டாஸ்மார்க் இல்லையோ அங்கெல்லாம் திறந்தாச்சு. தமிழ் பெண்கள் தாலி இருக்கக்கூடிய எண்ணிக்கையை கூட்டியிருக்காங்க. தமிழன் வந்து வேலைக்கு போகாம நாசமா போறதுக்குள்ள வழி அவ்வளோத்தையும் திறந்து வச்சிருக்காங்க. இதுதான் இவங்க செய்த சாதனை. இதைத்தான் என்னால சொல்ல முடியும்.